கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவானுடைய வருகையினால் யோகமும் லாபமும் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் பெற்ற கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 27ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை 10/3/2024 முதல் 16/3/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அன்பர்களே, முதல்ல கிரக அமைப்புல பார்ப்போம். அதன்படி கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே ராகு பகவானும் புத பகவானும், அவரோடு பங்குனி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவானும் அமர்வார்கள். உங்கள் ராசியிலே பங்குனி மாதம் 1ஆம் தேதி வர சூரிய பகவானும் சனி பகவானும் சுக்கிர பகவானும் அவரோடு ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் அமர்வார்கள். 3ஆம் இடத்திலே குரு பகவானும் அட்டமஸ்தானத்திலே கேது பகவானும். இந்த வாரத்துல செவ்வாய் பகவான், அதாவது மாசி மாதம் 30ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு விரயத்தில் அமர்ந்திருப்பார். கும்பராசி என்பதே உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 1, 2, 3, 4 ஆகிய இடங்கள்ல இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். பொதுவா சந்திராசமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் ஒரு சிறந்த வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன்படி இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராசமோ வேதியோ இல்லை, அதனால சுப யோகங்கள் நிச்சயமாக நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு சுப லாபங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப, இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை 10/3/2024 அன்றைய தினம் மதியம் 3 மணி வரை அமாவாசை திதி, அதன் பின்பு சுக்லபட்சத்து பிரதமை திதி. நட்சத்திரம் அன்று முழுவதுமே பூரட்டாய நட்சத்திரம், சித்தியோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக திங்கட்கிழமை 11/3/2024 திதி பகல் 1 மணி வரை பிரதமை திதி, அதன் பின்பு துவிதியை திதி. அன்றைய நட்சத்திரம் முழுவதுமே உத்திரட்டாய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று சந்திர தரிசன நாள்.
அடுத்தபடியாக 12/3/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணிக்கு மேல் திருதியை திதியும் அன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரமும் சித்த யோகம் கூடிய நாளாக அமைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து புதன்கிழமை 13/3/2024 அன்று சதுர்த்தி திதி காலை 8:30 மணிக்கு ஆரம்பிக்கிறது. அன்று முழுவதும் அஸ்வினி நட்சத்திரம், மரண யோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக 14/3/2024 அன்று தமிழ் மாதத்தின் கடைசி மாதமாகிய பங்குனி மாதம் 1ஆம் தேதி பிறக்கிறது. அன்றைய தினம் காரடையான் நோன்பு. திதி வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக இந்த வாரத்தின் மிக அற்புதமான நாள் சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை 15/3/2024 நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், திதி வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி. சஷ்டியும் கார்த்திகையும் இணையும் பொழுது முருகனுக்குரிய ஒரு நாளாக அன்றைய தினம் அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் இறுதி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 16/3/2024 திதி வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதி, நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், அன்று முழுவதுமே அமிர்த யோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார கிரக அமைப்புகள். அன்பர்களே, பொதுவாக இந்த வாரம் நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப சூரிய பகவானுடைய மாற்றமும் அதே நேரத்திலே செவ்வாய் பகவானுடைய வருகையும் நல்ல லாபத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏற்கனவே அந்த இடத்துல சுக்கிர பகவான் மிகப்பெரிய யோகாதிபதி அமர்ந்திருக்கின்றார். அதனால அந்த வாரம் முழுவதுமே பண பொருளாதாரத்தில் திளைத்து நிற்க வேண்டிய யோகமான வாரமாக அமைகிறது. பொருளாதாரத்திலே முன்னேற்றம் அடையக்கூடிய வாரம், யோகத்தையும் லாபத்தையும் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. கும்பராசி என்பவர்களுக்கு அனைவருக்குமே திருப்திகரமான வாரம் இந்த வாரம். இந்த வாரத்திலே தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சுப லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் ராசியில உட்கார்றப்ப ஜீவன லாபம் பல்கி பெருகும், அது ஒரு யோகம் உண்டு. அவரோட சுக்கிர பகவான் அமர்ந்திருக்க காரணத்தினால தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமும் இன்னும் அதிகப்படியான லாபத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் திருப்திகரமான வாரம். ஏன்னா சூரிய பகவானுடைய மாற்றம் நல்ல யோகத்தை கொடுக்கும். புதனோடு சேர்ந்து உட்காரும் பொழுது வேலை பளு குறையும், எதிர்பார்த்த பல மாற்றங்கள் யோகத்தோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு.
குறிப்பா மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். ராகுவோடு சேர்ந்து புதன் இருக்கும் பொழுது பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, அதிலே அரசு தேர்வு, அரசு துறை சார்ந்த தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலனளிக்கக்கூடிய யோகமாக இந்த வாரம் முழுவதும் அமைய காத்திருக்கிறது. உடல்நிலையில பொறுத்தளவுக்கு இந்த வாரம் திருப்திகரமாக இருக்கும். இருந்த போதிலும் ஆறாம் மாத சந்திரன் உச்சம் பெறக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை தலையிடுதலோ அல்லது தவிர்த்தல் நலம் தரும். கடன், நோய், வம்பு வழக்கு கைகோர்த்து வந்ததெல்லாம் சூரியனை கண்ட பனி போல காணாமல் போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் திருப்திகரமான நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் உங்களுடைய கணவருக்கு உத்தியோகத்திலே சிறு சிறு இடையூறுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு நீங்கள் உதவி செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு ஒரு சுப லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் திருப்திகரமான நிலைகள் நிலவக்கூடிய யோகங்கள் உண்டு. தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் அதிக ஆதாயம் பெறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் உங்களுக்கு இந்த வாரம் சுப வாரமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.